வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விருந்தோம்பலின் சிறப்பு. ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு விருந்தாளி வந்தாரு. அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சாப்பிடுறதுக்கு உணவுப் பொருட்கள் ஒண்ணுமே இல்ல. அதே நேரம் விருந்தாளியை திருப்பி அனுப்பவும் அவங்களுக்கு மனசில்ல. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள் கிட்ட கேக்குறாங்க, என்கிட்ட ஒரு விருந்தாளி இருக்காரு, அவருக்கு யாரு விருந்து தர போறீங்கன்னு கேக்குறாங்க. உடனே அன்சாரிகள்ல ஒருத்தர் சொல்றாரு, நான் அவங்களுக்கு விருந்து தரேன்னு சொல்லிட்டு அவரை அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாரு. அவங்க மனைவி கிட்ட போய் கேக்குறாரு, இன்னைக்கு ஒரு விருந்தாளியை அழைச்சிட்டு வந்திருக்கேன், அவங்கள கண்ணியப்படுத்தணும், விருந்துக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்றாரு. உடனே அவங்க மனைவி சொல்றாங்க, நமக்கு சாப்பிடுறதுக்குன்னே ஒண்ணுமே இல்ல, குழந்தைங்க சாப்பிடுறதுக்கு மட்டும் கொஞ்சம் சாப்பாடு இருக்கு, வர விருந்தாளிக்கு என்ன பண்றதுன்னு கேக்குறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, நீங்க ஒண்ணும் பண்ணாதீங்க, பசங்களுக்கு விளையாட்டு காட்டி தூங்க வச்சிருங்க. அவங்க தூங்குன பிறகு அவங்களுக்காக வச்சிருந்த சாப்பாட விருந்தாளியை நான் கூட்டிட்டு வரேன் இல்லையா, அவங்களுக்கு கொடுத்துடலாம். ஆஹ் அப்ப அவங்களோட நம்ம உட்கார்ந்து சாப்பிடுவோமேன்னு நினைக்கும் பொழுது விளக்க ரொம்ப கம்மியா வச்சிடலாம், நாம சாப்பிடுற மாதிரி பாவனை மட்டும் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அந்த விருந்தாளி வயிறார சாப்பிட்டு நன்றி சொல்லிட்டு போயிடுறாரு. மறுநாள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதரை அழைத்து, நீங்க செஞ்ச விருந்தோம்பலை பார்த்து அல்லாவே ஆச்சரியப்பட்டான், சந்தோஷத்துல சிரிச்சான்னு சொல்றாங்க. அப்போ ஒரு இறைவசனம் இறங்குது. தனக்கு தேவைகள் இருந்தும் பிறருடைய தேவைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கிறவர்களுக்கு அல்லாஹ் நல்ல பரக்கத்து செய்வான் அப்படின்ற வசனம். அது ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல ஒன்பதாம் வசனமா வந்திருக்கு. இதுல இருந்து விருந்தோம்பலுக்கு நாயகம் கொடுத்த முக்கியத்துவம் தெரியுது. இதே மாதிரி அபூஜஹலுடைய மகன் இக்ரிமா நாயகத்தை பார்க்க வராங்க. அப்படி வராங்கன்னு தெரிஞ்சதும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இக்ரிமாவுக்கு முன்னாடி அவங்க தந்தை அபுஜூஹலை பற்றி யாருமே தப்பா பேசக்கூடாது. ஏன்னா இக்ரிமா இப்ப நம்ம பார்க்க வர விருந்தாளி, அவரை நல்லபடியா உபசரிச்சு அனுப்பணும்னு எல்லார்கிட்டயும் சொல்றாங்க. ஏன்னா அபுஜூஹல் நாயகத்திற்கு செஞ்ச கொடுமைகள் ஏராளம், அத பத்தி எல்லாருக்குமே தெரியும். அதனால இக்ரிமா முன்னாடி அதை பத்தி எதுவுமே பேச வேண்டாம் அப்படின்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோரிக்கையா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இங்க மதினாவுக்கு வர எல்லாரையும் நம்ம கவனிச்சு உபசரிச்சு அனுப்பணும் அப்படின்னு நாயகம் சொல்றாங்க. பக்கத்து வீட்டு ஆட்கள் பசியா இருக்கிறப்ப நாம மட்டும் நல்லா சாப்பிட்டோம்னா நாம நல்ல முஸ்லிமே கிடையாதுன்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதனால நம்ம கிட்ட இருக்கிற உணவை பக்கத்து வீட்டுக்காரங்களுடனும் உறவினர்களுடனும் பகிர்ந்து உண்பதுதான் சிறந்தது. நம்ம வீட்டுக்கு விருந்தாளின்னு யாராவது வந்தா சாப்பாட்டை மட்டும் வச்சுட்டு நம்ம நிறைய தானே சமைச்சு வச்சிருக்கோம், அவங்களே சாப்பிட்டுக்குவாங்கன்னு இல்லாம அவங்கள நல்லபடியா உபசரிக்கணும். சாப்பிடுங்கன்னு புன்னகையோட சொல்லி உபசரிக்கணும். வீட்டுக்கு வந்தவங்களுக்கு வெறும் பிஸ்கெட் டீ கொடுத்தா கூட சாப்பிடுங்கன்னு புன்னகையோட கொடுத்தாதான் நாம கொடுக்கிற உணவு ருசியா இல்லைனாலும் நாம செய்யற உபசரிப்புல அவங்க மனம் நிறையணும். வயிறு நிறையுதோ இல்லையோ, ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வந்தா அவங்களுடைய மனசு நிறையணும் அப்படின்றதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்துறாங்க. அதே மாதிரியே இந்த விஷயங்களை நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில கடைபிடிக்கிறோமா இல்லையா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டியது இருக்கு. நம் நாயகம் என்ற நூலிலிருந்து. நன்றி.